ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, காட்டுப்பள்ளி டு பழவேற்காடு ரோடு போயிட்டுருக்கோம். காட்டுப்பள்ளியில் எங்கள் அம்மா வீடு இருக்குது. நாங்கள் நேற்றே அங்கே வந்துட்டோம். காலையில் ஃபிஷ் வாங்குறதுக்காக ஒரு 7 ஓ கிளாக் போல் எழுந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஃபிஷ்ஷு, நண்டு, ப்ரான் எல்லாம் சேர்த்து வாங்குறதுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம் காலையிலேயே. நாங்கள் போகிற வழியில் எவ்வளோ இயற்கையான காடுன்னு நான் காட்டுறேன். ஃபுல்லாக சுற்றி காடு, அதில் ஒரு சின்ன ரோடு. நம்ம அதில் ட்ராவல் பண்ணுறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து தைல மரம். அவ்வளோ அழகாக நீட்டாக அதை வந்து பார்த்துக்கிறாங்க. அப்படியே போகிற வழியில் சிந்தாமணி ஈஸ்வரன் கோயில் இருக்கும் பாருங்கள். நீங்கள் எவ்வளோ பேர் இந்த கோவில் வந்திருக்கீங்கன்னு தெரியல. பழவேற்காடு வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வாங்க. சிவன் கோயில் இது, சிந்தாமணி ஈஸ்வரன் கோயில். ரொம்ப ஃபேமஸான கோயில் தான். ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. வந்தீங்கன்னா அப்படியே இந்த கோவிலாண்ட வந்துட்டு போகலாம் நீங்கள். ஒரு சின்ன ரோடு தான், சுற்றி காடு. இதை சுற்றி ஃபுல்லாக அந்த பனை மரம் இருக்குது இல்லையா, அதுதான் அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், அப்படியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஆறு இருக்கும், ரைட் சைடில் கடல் இருக்கும். காலையில் 7:30 மணின்றதுனால சூரியன் அப்போ தான் வந்து உதிக்குது. சூரியன் உதிக்கும் போது எவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா. அப்படியே லெஃப்ட் சைடில் ஆறு இருக்கும். இது ஆறு. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு வந்து கடல் இருக்கும். போகிற வழி ஃபுல்லாவுமே காடு தான் இங்கே. இந்த முந்திரி பழம் செடி, சவுக்கு மரம். இது பாருங்க சவுக்கு மரம். இது பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து சவுக்கு மரம். அங்கே குடிசையில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆலமரம், ஆலமரம் விழுது. இங்கே பாருங்க, அங்கே ஒரு சின்ன சின்ன கிராமம். இங்கே பார்த்தீங்களா, இதில் இதுவும் ஒரு குட்டி கிராமம்தான். ஃபுல்லாக இந்த கருவேல மரம். பழவேற்காடு வந்து இன்னொன்றுத்துக்கும் ஃபேமஸ். பறவைகள் சரணாலயம் வந்து அங்கே தான் இருக்குது பழவேற்காட்டில். நம்மளோட பழவேற்காட்டில் பார்த்தீங்கன்னா எங்கேயும் இல்லாத பறவைகள்லாம் அங்கே இருக்கும். இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து இப்போது வலை தள்ளிட்டு அடைச்சிட்டு அந்த இடத்துல வந்து போட்டுங்களை நிற்க வச்சுருக்காங்க. இது வைரங்குப்பம்னு ஒரு ஊர். அந்த ஊருக்கு ஆப்போசிட்டில் அப்படியே அவங்க ஊருக்காரங்க வந்து வலையை தள்ளிட்டு அடைச்சி இங்கே தான் அவங்க வலையை அடைக்கிற இடம்.
அவங்க கடலில் வலை தள்ளிட்டு ஆற்று வழியாக தான் வந்து வலையை அடைப்பாங்க. இங்க பாருங்க. நம்ம போகிற வழியில் இந்த சிப்பி இருக்கு இல்லையா, அது அங்கங்கே கொட்டி வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கல்ல, ஒரு அம்மா அவங்க வந்து முள் செடியை வெட்டிட்டு இருக்காங்க அவங்க வீட்டு அடுப்பு விறகுக்காக. இப்போ பழவேற்காடு அந்த பாலத்து மேலே நம்ம ஏறிட்டோம் பாருங்க. பழவேற்காட்டு உள்ளே நம்ம வந்து என்ட்ரி ஆக போகிறோம். வந்துட்டோம். நாங்கள் ஃபஸ்ட்டு மீன் வாங்க போகல, எங்களுக்கு பசிக்குதுன்னு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டோம். அங்கே இந்த ஹோட்டல் நல்லா ஃபேமஸ். இது எங்களுக்கு பிடிச்சது. நாங்கள் வந்து பரோட்டா ஆர்டர் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு பரோட்டா சாப்பிட்லான்னு பரோட்டா ஆர்டர் பண்ணோம். பரோட்டா சிக்கன் குருமா, அதுக்கு இலைய போட்டாங்க. பாருங்கள் பரோட்டாவை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நாங்கள் எப்போ போனாலும் இந்த ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். சிக்கன் குருமா அதை வச்சு பரோட்டாவை சாப்பிட்டாச்சு. அடுத்தது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து முட்டை தோசை வேணும்னு முட்டை தோசை ஆளுக்கு ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணிட்டாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு நண்டு வாங்க போகலான்னு கிளம்பிட்டோம். போய் ஃபஸ்ட்டு ஒரு 1 கேஜியில் நண்டு வாங்கிக்கிட்டோம். பச்சை நண்டு பழவேற்காட்டில் ஃபேமஸ்ன்னு பார்த்தா இந்த பச்சை நண்டு தான். அது ஒரு 1 கேஜி வாங்கிக்கிட்டோம். அடுத்தது வந்து நாங்கள் கொருக்க மீன், நாக்கு மீன், அடுத்தது வந்து கிழங்கா மீன் இருக்கு இல்லையா, இது மூணையும் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். வாங்கி கட் பண்ணுற இடத்துல கட் பண்ண கொடுத்துட்டோம். பாருங்கள், அது கட் பண்ணும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு தெரியும். எங்களுக்கு பழவேற்காடு மீனுன்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பழவேற்காடு எறாக்கும் நல்லா ஃபேமஸ் தான். பாருங்கள், கட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் அது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. எல்லா ஃபிஷ்லேயுமே வந்து எங்களுக்கு வந்து செனை இருந்தது.
ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்களுக்கு செனைனா ரொம்ப பிடிக்கும்னு. அதே மாதிரி இந்த ஃபிஷ்ஷில் 3 ஃபிஷ்லேயுமே எங்களுக்கு வந்து செனை இருந்தது. நாங்கள் அதிகமாக தான் வாங்கியிருந்தோம் ஃபிஷ்ஷு. அதில் கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் வந்து நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சு நாங்கள் அதுக்கப்புறம் கட் பண்ணி சாப்பிட்லான்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ப்ரான் நாங்கள் வீட்லேயே க்ளீன் பண்ணிப்போம், அதனால் ப்ரானை க்ளீன் பண்ண கொடுக்கல. அடிக்கிற வெயிலுக்கு தாகமாக இருக்குன்னு நாங்கள் எப்பவுமே இளநீ குடிக்கிற தாத்தா கிட்ட போய் இளநீ குடிக்க போயிட்டோம். இவர்கிட்ட ஒரு இளநீ 20 ரூபா தான். சூப்பராக இருக்கும் இவர்கிட்ட இளநீ, ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். நீங்கள் எப்போ போனாலும் அவர்கிட்டயே வாங்கி குடிங்க. அதோட இளநீ குடிச்சிட்டு அந்த இடத்துல இருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.